Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்கள். இந்த வேளையிலும் கூட நமது இளைய குமாரனை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். தன் தகப்பன் வீட்டிலிருந்து பிரிந்து அவன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு போனான் என்று தான் நம்ம பார்க்கிறோம். தூரம், நம்முடைய பிதாவின் வீட்டை விட்டு நம்ம தூரம் போகும்போது, குடும்பத்தை விட்டு தூரம் போகும்போது, தகப்பன் வீட்டை விட்டு நம்ம தூரம் போகும்போது அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது. நம் தேவனை விட்டு தூரம் போனால் நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்கிறது? எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வந்தது, அதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஆற்றங்கரை ஓரமாக ஒரு அத்தி மரம் இருந்ததாம். அந்த அத்தி மரம் என்ன செய்ததா, அந்த அத்தி மரத்துல ஒரு புறா வந்து உட்காந்து பழத்தை, அந்த அத்தி பழத்தை சாப்பிட்டு கொண்டு இருந்ததாம். அப்போது அந்த மரத்துல இருக்கிற ஒரு இலை சொன்னதாம், நீ எங்க பார்த்தாலும் சுற்றி கொண்டு வருகிறாய், நீ என்ன மரத்துக்கு வேணாலும் போகலாம், என்ன ஊருக்கு வேணாலும் போகலாம், எந்த காட்டுக்கு வேணாலும் பறந்து போய் விடுகிறாய், என்னால் இந்த இடத்தை விட்டு எங்கேயுமே போக முடியவில்லையே, நீ மட்டும் போய் நல்லா ஊரை சுற்றி பார்த்து கொண்டு வருகிறாயே, என்னால் முடியவில்லையே, நானும் இந்த இடத்தை விட்டு ஊரை சுற்றி பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னதாம். அப்பொழுது அந்த புறா சொன்னதாம், நான் பறக்கிறவன், எனக்கு ஒரு இடம் இல்லை, ஆனால் நீ இங்கே இருந்தால் தான் நீ உயிரோடவே இருக்க முடியும், இந்த நீ மரத்தை விட்டு போனால் நீ உயிரோடு இருக்க முடியாது. இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக போய் ஊரை சுற்றி பாட்டிக்கொண்டு திரும்பி வந்துருவேன் அப் இலை சொன்னதாம். உடனே ஆஹ் உன்னுடைய விருப்பம் என்று சொல்லிவிட்டு அந்த புறா பறந்து போய்விட்டதாம். இந்த இலை நினைச்சதான், எல்லா மரத்துலையும் இலை கொட்டுது, இந்த மரத்துல மட்டும் இலை கொட்டவே மாட்டேங்குதே சொல்லி தானாக வலு கட்டாயமாக அந்த மரத்தை விட்டு அந்த தண்ணியில விழுந்ததாம். அந்த ஆற்றங்கரை தண்ணியில விழுந்த போது அதை அடித்து கொண்டு போன உடனே போய் ஒரு கொஞ்ச தூரத்திலேயே அந்த மழை பெய்ய ஆரம்பிச்சு விட்டதாம். அந்த ஆற்றிலே மழை வெள்ளம் அதிகமாக ஆக, தண்ணீர் அதிகமாக ஆக, அக்கம் பக்கத்துல இருக்கிற அந்த பாறைகளில போய் போய் அந்த இலைகள் மோதி அடித்து போய் போனதுனால இந்த இலையினால வலி தாங்க முடியவில்லையாம். ஐயோ, என்னால மூச்சு விட முடியவில்லையே, என்னால பார்க்க முடியவில்லையே, எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறதே என்று மிகவும் கஷ்டப்பட்டதாம். எப்படியாவது நான் ஓரமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இந்த நேரம் பார்த்து மழை வந்து விட்டதே என்று சொல்லிவிட்டு இந்த இலை என்ன பண்ணதாம், ஓரமாக போய் ஒரு களிமண் பெரிய உருண்டையாக இருந்ததாம். அந்த களிமண்ணுக்கு அடியில போய் தன்னை வைத்து கொண்டதாம். அப்பாடா, எப்படியோ ஒன்று நான் கொஞ்சம் ஓரமாக வந்து விட்டேன், கொஞ்சம் இளைப்பாறி விட்டு அப்புறமாக நான் கடந்து செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் அந்த களிமண்ணுக்கு அடியில இருந்ததாம். மழை வேகமாக வர வர அந்த களிமண்ணும் உருகி என்னாகி விட்டதாம், இருந்த இடம் காணாமல் போய் விட்டதாம். உடனே அந்த இலை மறுபடியும் அடித்து கொண்டு தண்ணிக்கே வந்து விட்டதாம். அந்த ஆற்றிலே போய் கொண்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு கொத்தான முள்ளுல போய் இந்த இலை மாட்டிக்கொண்டதாம். மாட்டிக்கொண்டு அதால வெளியே தண்ணி ஃபோர்ஸா போகிறதுனால அந்த இலையினால அதை விட்டு வெளியே வர முடியல, எதிர் எதிர்ல இருந்து வெளியே வர முடியல. என்ன செய்வதென்று தெரியாம திகைத்து கொண்டு இருந்ததாம்.
சற்று மழை நின்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை ஆஹ் விடுவித்து கொண்டு வெளியே வருவதற்குள்ளாக அந்த இலை கொஞ்சம் கிழிந்து விட்டதாம். உடனே வெளியே வந்து அதை திரும்பவும் ஒரு கொஞ்ச தூரம் தான் டிராவல் பண்ணியிருக்கோம், மறுபடியும் மழை வர ஆரம்பித்து விட்டது. அங்கேயும் இங்கேயும் அடிபட்டு அங்கே இடிச்சு இங்கே இடிச்சு அந்த இலை முழுவதுமாக கிழிந்து அந்த தண்ணியிலே இருந்ததுனால ஊறி அழுகி ஒன்றுமில்லாமல் போய்விட்டதாம். எனவே இந்த இலை என்ன நினைத்தது? நாம் இந்த இடத்தை விட்டு போனா எல்லாவற்றையும் பார்க்கலாம். இந்த ஆறு எதை குறிக்கிறது? ஒரு உலகத்தை குறிக்கிறது. நேற்று இன்று நாளை போய்கொண்டே இருக்கும் உலகம், அது உலகத்தை குறிக்கிறது. அந்த களிமண் எதை குறிக்கிறது? ஒரு மனிதனை குறிக்கிறது. மண்ணான மனிதன் தானே. அந்த மனிதனை நம்பி போய் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் கைவிடுவான். அந்த களிமண் உருகி போனது போல இந்த முள் எதை குறிக்கிறது? உலகத்தில் இருக்கிற உபத்திரவங்களை குறிக்கிறது, பிரச்சனைகளை குறிக்கிறது, வேதனைகளை குறிக்கிறது. இந்த உலகத்தை நம்பி, அந்த ஆறுங்கிற அந்த உலகத்தை நம்பி அந்த இலை போனது. ஆனா இன்றைக்கு அது இருந்த இடம் இல்லாமல் போய்விட்டது. அதுக்கு வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன், நீங்க அதை கவனிங்க. ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பிற்பகுதியை நான் வாசிக்கிறேன். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். இது தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலமோன் இடத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் நம் தகப்பனுடைய வீட்டிலே, தகப்பன் வீடு என்பது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பிதாவின் வீடு, தேவனுடைய சமூகம். என்றைக்கெல்லாம் நம்ம தேவனுடைய சமூகத்தை விட்டு நம்ம பிரிந்து போக வேண்டும் என்று பின்மாற்றத்துக்குள்ளாக போகிறோமோ, இந்த உலகத்துல அநேக உபத்திரவங்கள், நம்ம மனிதனை இவங்க என்னை காப்பாத்துவாங்க, அவங்க என்னை பார்த்து கொள்வாங்க சொல்லி நம்ம போவோம். மனிதனும் கைவிடுவான். உலகத்துல இருக்க முற்களை போல பல பிரச்சனைகள் தேடி வரும். அதை நம்மளால மேற்கொள்ள முடியாது. கர்த்தர் நம்மோடு இருந்தால் மட்டும்தான் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், நமக்காக யாவையும் செய்து விடுவார். ஆகினால தேவ பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் அவர்களோட சொல் பேச்சு கேட்காமல் நான் அவர்களை விட்டு தூர போனாலும் பிழைத்து கொள்வேன், எனக்கு படிப்பு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது என்று சொல்லி நீங்க என்றைக்கெல்லாம் தகப்பனையும் தாயும் அசட்டை பண்ணி வெளியே போக என்று என்று நினைக்கிறீங்களோ, அது உங்களுக்கு தான் பிரச்சனையாக முடியும். இந்த இலை நினைத்தது, நான் போனா நன்றாக இருப்பேன், ஊரை சுற்றி பார்ப்பேன், ஜாலியாக இருப்பேன் என்று. தேவ பிள்ளைகளே, அப்படி அல்ல. தகப்பன் வீட்டில் இருங்க. அந்த இளைய குமாரனை போல தூர தேசத்துக்கு போய் உங்கள் ஆத்துமாக்களை அழித்து கொள்ளாதீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்க போட அப்பா, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. இந்த வார்த்தைகள் அநேக வாலிப பிள்ளைகளை கட்டி எழுப்பக்கூடியதாய், உணர்த்தக்கூடியதாய், செவ்வையான பாதையில நடத்தக்கூடியதாய் காணப்படுவதாக இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.